குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் மேகம் அஞ்சுகோ தூங்க கொண்டு வரும் ராகம் நிலவ நிலவ நான் புடிச்சி வாரு குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து பாரு பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்த வனத்தேரு அழகே பொண்ணு மணி சிரிச்ச
நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இசை மற்றும் பாடலில் ஏதாவது சாதிச்சே தீரணுன்ட்டு தன்னுடைய அப்பாவுடைய கனவை நிறைவேற்ற எப்படி அது வெற்றி பெற்றே ஆகணும் இந்த சீசன் 10ல வந்து கலந்துக்கிட்டு இதில் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் பெரிய பெரிய இசை ஜாம்பான்களான இசை ஞானி ILAYARAJA, SPB, Janaki அம்மா, சித்ரா அம்மா, Mano, Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஏ ரஹ்மான் போன்றவர்களுடைய கஷ்டமான மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அப்படிப்பட்ட திறமையான போட்டியாளரான நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் ஒரு வெட்டிங் ஆனிவர்சரியில கலந்துக்கும் போது அவரை பாட சொல்ல அதற்கு அவர் கிழக்கு வாசல் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில பாடகர் Mano அவர்கள் பாடிய பச்சைமலை பூவுன்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை அந்த மேடையிலேயே செம்ம சூப்பரா ஒரிஜினல் பாடல் மாதிரி பாடி அசத்திருந்தாரு. அந்த முழு பாடலையும் இப்ப நீங்களே பாருங்க.
பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ அந்த வனத்தேரு அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்த வனத்தேரு காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் மேகம் அஞ்சுகோ தூங்க கொண்டு வரும் ராகம் நிலவ நிலவ நான் புடிச்சி வாரு குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து பாரு பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்த வனத்தேரு அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்த வனத்தேரு. பூனாக்கு முகம் பார்த்து வெண்ணிலா நாண தாழாமல் தடம் பார்த்து வந்த வழி போக பூநாத்து முகம் பார்த்து வெண்ணிலா நாண தாழாமல் தடம் பார்த்து வந்த வழி போக சித்திரத்து சோல முத்துமணி மாலை மொத்தத்தில தாரே துக்கம் என்ன மானே வண்ணமாவானவில் நூலெடுத்து வாரு விண்ணுல மீன் புடிச்சி சேல தச்சி தாரு பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணூரங்கு தூரி தூரி பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு.
அப்படி நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய இனிமையான காந்த குரலால அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான ஏழை பாடகரான John Jerome பத்தியும் அவர் நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் ரசிகர்களுக்காகவும் அவருடைய ரசிகர்களுக்காகவும் இசைஞானி இளையராஜாவுடைய பச்சைமலை பூவுன்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா தன்னுடைய காந்த குரல்னால மனமுருக பாடி கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.